இன்னைக்கு நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஒரு கனவை பூர்த்தி செய்யக்கூடிய ஆட்சியா இருக்குதாங்க ஐயா? ஒரு கனவை பூர்த்தி செய்ய தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு கிடையாது, சாலை வசதி கிடையாது, சுகாதார வசதி கிடையாது, அரசு மருத்துவமனை கிடையாது, ஒரு நகரத்துக்குள்ள ஒரு பூங்கா நடப்பதற்கு இடம் எங்கேயும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் போக்குவரத்து நெரிசல், தண்ணி கொடுக்க முடியாதுங்க ஐயா, காத்து சுவாசிக்க முடியாது, எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி இருக்கின்றார். வளர்ச்சியும் கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது கோபாலபுரத்து குடும்பத்திற்கு மட்டும்தான் வளர்ச்சியோ தவிர சாமானிய மனிதர்களுக்கு வளர்ச்சி. குடும்பம் நல்லா இருக்கிறாங்க ஐயா, மகன் மருமகன் தந்தை இவர்கள் நன்றாக இருப்பதற்காக ஒரு கட்சியும் ஆட்சியும் இருக்கிறாங்க, சாதாரண மக்களுக்காக இல்லை. இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் ஆட்சியை விட்டு வெளியே வந்த பொழுது உள்கட்டமைப்புக்கு அவர்கள் செலவு செய்தது ரெண்டு லட்சம் கோடி கீழே ஐயா. உள்கட்டமைப்புல நீங்க செலவு செஞ்சா மட்டும்தான் சாலையோ பாலமோ துறைமுகமோ விமான நிலையமோ ஒரு மேம்பாலமோ இதெல்லாம் நீங்க